அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் அப்படா வேலைக்கு சேர்த்து விட்டு ஒரு வாரம் ஆச்சு இன்னும் ஆளை காணோம் என்னது ஃபோன் பண்ணி அடிக்குது முதலாளி எங்கே இருக்காருன்னு தெரியலையே அப்பா இங்கே தான் இருக்கார் முதலாளி எதுக்காக என்ன அவசரமாக வர சொன்னீங்க ஏப்பா ஏன் முதலாளி இந்த யாரை அறையிறீங்க நீ சேர்த்து விட்ட ஆள் என் பிஸ்னஸையே கெடுத்துட்டாயா அது பிஸ்னஸையே கெடுத்துட்டானா ஆமாயா உன் ஆளை கூப்பிட்றேன் நீ ஏன் கேளு ஆ வர்றாயா எதுவுமே தெரியாத மாதிரி நிற்கிறான் ஏப்பா அவரோட பிஸ்னஸையே கெடுத்துட்டியாமே அப்படி என்ன பண்ண பிரம்மாண்டமான ஒரு ஆடியோ லான்ச் போஸ்டரில் தேனான பாடல்கள்னு போட சொன்னார் ஆனால் நான் வீணான பாடல்கள்னு போட்டுட்டேன் ஆஹா ஏன் இப்படி பண்ண நான் கரெக்டாக தான் அம்மா ஏங்க அவன் செஞ்சதுக்கு என்ன திரும்பி திரும்பி அடிக்கிறீங்க அதை ரைட்டுன்னு வேற சொல்றானே அவன் எப்பா வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா இந்த காலத்தில் முக்கால்வாசி பாட்டு நான் போட்ட மாதிரி தானே இருக்கு எப்பா ஏமதாளி மறுபடியும் என்ன அடிக்கிறீங்க வீணான பாடல் போட்டது மட்டும் இல்லாமல் அதுக்கு வீணான ஒரு விளக்கத்தை கொடுக்குறான் பாரியா ஏய்யா சும்மா ஐயா நீ பேசுகிற பேச்சுக்கெல்லாம் எனக்கு அடி உழுகுதியா அடுத்து இவன் வாயை திறந்து நமக்கு அரை உழுகிறதுக்கு உள்ளாட்டி இவனை கூட்டிகிட்டு இங்கேருந்து போயிட வேண்டியதுதான் ஏப்பா நீ கிளம்பு இருங்க கஷ்டப்பட்டு ஒரு வாரம் நான் வேலை செஞ்சுருக்கேன் சம்பளம் வாங்கிட்டு வந்துடுறேன் சின்னது சம்பளமா என்னது நம்ம வாயை மூடிட்டு உள்ளே ஓடுறான் அப்பா என்னது உள்ளே இருக்கிற முதலாளி தேடி வந்து அறையிறாரு முதலாளி என்னாச்சு உங்களுக்கு ஏண்டா தேவையில்லாத ஒரு ஆளை அனுப்பி என் பிஸ்னஸையே கெடுத்தது மட்டும் இல்லாமல் சம்பளம் வாங்கிட்டு வர சொல்லி அவனை வேற அனுப்புறியா எம்மா எம்மா ஏயா அங்கே போய் நான் சம்பளம் வாங்கிட்டு வர சொன்னேன்னு சொன்னியா நான் கேட்டோம் கொடுக்க மாட்டாங்களே நீங்கள் கேட்டதோ சொன்னதான் கொடுப்பாங்க அதுதான் நீங்கள் வாங்கிட்டு வர சொன்னீங்கன்னு சொன்னேன் ஆஹா கேட்காமலேயே பலார் பலார்னு கொடுக்குற ஒருத்தர்கிட்ட நான் கேட்டதாக வேறு போய் சொல்லியிருக்கான ஐயா ம் சரி வாங்க இப்போ போகலாம் இது முதல்லையே சொல்லி இருந்தா ரெண்டு அரை வாங்குறதாவது மிச்சமாக இருக்குமே ஐயா ஒன்று நீ அடிக்கிற இல்லை யாரையாச்சும் விட்டு அடிக்க வைக்கிற ம் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள்